திருப்பாவையினுடைய பத்தாவது தினம் திருநாள். இன்றைய பாசுரம்: நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாழ்விழுந்த கும்பகர்ணனும் தோற்றம் உனக்கே வெறுந்துயில்தான் தந்தானோ ஆற்றலனந்தலுடையாயருங்களவே தேற்றமாய் வந்து திரவேலோர் என்பாவாய். அழகான திருப்பாசுரம். இந்த பாட்டுல கண்ணனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு கோபிகையை எழுப்புற மாதிரி இந்த பாசுரம். முதல் நாள் நோம்பெல்லாம் பிரமாதமா பேசிட்டு மறுநாள் தூக்கம் தூக்கம்னு அவ்வளவு தூங்கின்னு இருக்கிறதாக ஒரு கற்பனை. நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், எழுந்தோடனே அப்படி செய்வேன் இப்படி செய்வேன்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் அவர் வீட்டு வாசல்ல இருக்கும் பொழுது எதையுமே காதுல வாங்காத, எதையுமே நினைத்து கொள்ளாத அப்படி ஒரு தூக்கம். அப்படிங்கும்போது கும்பகரணாட்டம் தூங்குறியே, முதல் நாள் வந்து பிரமாதமா இப்படிலாம் பேசினியே, மறுநாள் எழுந்திருக்கவே இல்லையே, எண்ணம் எண்ணமாக இருக்கும் உனக்கு, ஏன் இப்படிலாம் எழுந்திருக்கலைங்கிற சாதாரணமான ஒரு பாவத்தோடு சொல்கிற மாதிரி ஒரு பாசுரம். அதனால் இதுல உயர்ந்த கருத்து என்னன்னா, உயர்ந்த மோட்ச பிராப்தம். அந்த மோட்ச பிராப்தம் சொர்க்கானுபவம். அதற்கு நீ சாதாரண தூங்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி இந்த பாசுரம். தூக்கத்தையே சொர்க்கானுபவம், சொர்க்கம்னா தூக்கத்தையே சொர்க்கமா நினைச்சுன்னு தூங்கிட்டு இருக்க. சொர்க்கானுபவம்ங்கிறது வேற, மோட்ச பிராப்தம்ங்கிறது வேற. அதை நீ இப்படி செய்யாத இப்படி படுத்துட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொர்க்கம் போகின்ற அம்மனாய், அம்மன் மாதிரி இந்த இடத்துல இந்த இடத்துல ட்ரீட் பண்றாங்க அந்த பொண்ணை. இதுக்கு வேறு விதமாகவும் அர்த்தங்கள்லாம் சொல்லலாம். ரொம்ப உயர்வான அர்த்தங்கள். சொர்க்கானுபவம், கிருஷ்ணானுபவம், ரொம்ப அபூர்வமான வார்த்தைகள். அதாவது அந்த கோபிகைய அம்மனாய் அப்படிங்கும்போது அம்மன் மாதிரி சித்தரிக்கிறார். ரெண்டாவது சுவர்க்கம் அப்படின்னா நீ சொர்க்கத்துல போகணுங்கிறதுக்கு படுத்துட்டு இருக்கியா, இல்ல சொர்க்கத்துக்கு போகணும் எப்படி போகலாங்கிற வழி கண்டுபிடிச்சு படுத்துட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி இந்த பாவனை எல்லாம். பட் உயர்ந்த கருத்து என்னன்னா, உள்ள படுத்துட்டு இருக்கிறவனுடைய நினைப்பு வேற, வெளியில கூப்பிட்டு இருக்கிறவனுடைய நினைப்பு வேற. இதில் உள்ள முக்கியமான தத்துவார்த்தம் என்னன்னா, பெரியவர்கள்லாம் எப்படி அருளி செய்திருக்கிறார்கள் அப்படின்னா, பகவத் அனுபவத்திற்காகவே வெளியில நின்று இருக்கிறவா இருக்கா.
இதுதான் உண்மை. சாதாரணமான பாசுரம். இந்த பாசுரத்துல உள்ளடக்கிய மிகப்பெரிய தத்துவம் என்னன்னா, உள்ள இருக்கிறவ பதில் சொல்றா, வெளியில இருக்கிறவ கேட்டுட்டு இருக்கா. வெளியில இருக்கிறவாளுடைய அனுபவம் உள்ள படுத்துட்டு இருக்கிறவாளுடைய ஒரு அனுபவம். இது எல்லார் வீட்லயும் பிரத்யேகமா பிராக்டிக்கலா நடக்கக்கூடியது. நம்ம ஒண்ணு நினைச்சுருப்போம், அவ ஒண்ணு நினைச்சிருப்பா. அவ என்ன சொல்றா, பகவத் அபதாரப்படக்கூடாது, பகவத் அனுகிரகம் வேணும், கிருஷ்ணானு அனுபவம் வேணும். இதைத்தானே நாங்க எல்லாரும் கூட்டம் கூட்டமா நின்று பேசிருக்கோம், இன்னும் கூப்பிட்டு இருந்தா நீ பதில் கூட சொல்ல மாட்டேங்கிறே, படுத்துட்டு இருக்கேன்னு இவாளுடைய அனுபவம். உள்ள என்ன சொல்றா, பரமே வெளியில இருக்கிறவா பரமனை எப்படி அடைவது, மோட்சத்தை எப்படி நம்ம துதிக்கிறது, மோட்சம் என்னும் வீடு பற்றி எப்படி நம்ம அடையிறதுங்கிறத பத்தி சிந்திச்சுட்டே இவ கூப்பிடுறா. உள்ள இருக்கிறவ என்ன சொல்றா, நான் என்ன செய்திட முடியும், மோட்சங்கிறது நம்ம கையிலேயா இருக்கு, இல்ல போய் பிரார்த்தனை பண்ணணும்னா மோட்சம் உடனே வந்துருமா, நம்ம எப்போ கிடைக்கணுமோ அதான் கிடைக்கும்னு சொல்லிட்டு தூங்குறான். இந்த பாட்டினுடைய அர்த்தம் தான். அவனே நமக்கு உபாயம்னு வெளில நிற்கிறான். உள்ள இருக்கிறவன் என்ன சொல்ற, அவனே உபாயம்தான், அதுக்காக என் தூக்கத்தை விட்டு வர முடியாது, அது எப்ப கிடைக்குமோ அப்பதான் கிடைக்கும்னு அவ சொல்லி தூங்குறான். இதுதான் இந்த ரொம்ப அருமையான ஒரு பாசுரம், ரொம்ப பிராக்டிக்கலா அது அமைஞ்சிருக்கு. எல்லா காலத்துலையும் இப்படிதானே செய்வோம். இன்னைக்கு பெருமாள் சன்னிக்கு போகணும், ரொம்ப நேரம் எல்லாம் நடக்கிறது வாங்கி போட்டு அது எப்போதும் தான் நடந்துட்டு இருக்கு. இந்த அனுபவம் வேற, அந்த அனுபவம் வேற. ரொம்ப அழகான அனுபவம். சன்னதியில நடக்கக்கூடியதை ரொம்ப கிரகிச்சு நம்ம அதுல ஈடுபடணுங்கிற மாதிரி இந்த அனுபவம். படுத்துட்டு இருக்கிறவ என்ன சொல்றான்னா, பெருமாள் சன்னதி நடக்கிறது எப்போதுமே நடந்துட்டு இருக்கு, அது எப்போதுமே நடத்திட்டு இருக்கா, என்னைக்கு வேணாலும் போய் சேவிக்கலாம், தூக்கத்தை விட்டு வர முடியாது அப்படிங்கிறா. சோ அந்த தூக்கம் வந்து அவளுக்கு சொர்க்கமா இருக்கு. வெளியில இருக்கிறவ என்ன என்ன வெளியில இருக்கிறவளுக்கு எப்படின்னா, தூக்கம்ங்கிறது ஒரு பார்ட், நிரந்தரம் கிடையாது. நிரந்தர தூக்கம்ங்கிறது வேற. ஆண்டாள் வந்து ஒவ்வொரு பாத்திரத்திலையும் ஒவ்வொன்றும் சொல்லிட்டு வரும்பொழுது தூக்கத்தை பத்தி இன்னைக்கு என்ன சொல்றான்னா, அப்பேற்பட்ட கும்பகர்ணனே ராமனுக்கு அடிமையான். நம்ம எல்லாரும் நினைப்போம் கும்பகர்ணன் வந்து ராவணனுக்கு தம்பியா பிறந்துட்டானே தவிர அவன் ராமனுடைய அடிமை. ராமன் ராமனுக்கு சற்கங்க சற்கைங்கரியம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தான், முடியல அவனால. அவனுக்கு சுய நினைவு வரும்போது முழிச்சுட்டு இருக்கும் போதெல்லாம் ராமனை பத்தி தான் நினைப்பான். சேர்வாரோடு சேர்ந்தால் ங்கிறதுக்கு கும்பகர்ணன் ஒரு உதாரணம், விபீஷணன் ஒரு உதாரணம், கர்ணன் ஒரு உதாரணம்.
அந்த மாதிரிதான் இந்த பாட்டுல என்ன கும்பகர்ணன் மாதிரி தூங்குறியே அப்படின்னா, கும்பகர்ணன் வந்து ராவனுடைய அடிமை, இந்த பொண்ணும் கிருஷ்ணனுடைய அடிமை. ரொம்ப அழகான வார்த்தைகள். அனுபவங்கிறதே வேற, கிருஷ்ணானுபவங்கிறதே வேற, சொர்க்கானுபவங்கிறதே வேற. அவனை அடைய துடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வெளியில நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். ரொம்ப சோம்பலா இருக்கு, எப்படி இருந்தாலும் நம்ம சேரப்போறோம் பகவான்கிட்ட அப்படிங்கிற மாதிரி அங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பகவான் வந்து சிலரை துடிக்க வச்சு பார்ப்பார், நிஷ்கிரமமான சில பேரை நிதானமா வச்சு பார்ப்பார். இது ரெண்டு கேரக்டர் இந்த பாட்டினுடைய அர்த்தம். வெளியில நின்று கூப்பிடுறவாளுடைய எண்ணங்கள், உள்ள படுத்து நிற்கிறவாளுடைய எண்ணங்கள், இதை ரெண்டு கேரக்டரையும் வச்சு நம்மள ஆண்டாள் வந்து எப்படி சோதிக்கிறாங்கிறதான் சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம துடிக்கிறோம், எங்கேயாவது போய் சேர்ந்துடணும், எதையாவது செஞ்சு பெருமாள்கிட்ட போய் அடைக்கலம் வாங்கிடணும். நம்ம திருப்பாணாழ்வார் கிடையாது, சொரூபத்தோடய அப்படியே போய் சேரணும்னு. ஆண்டாலும் கிடையாது, பக்தி பூர்வமா பண்ணி உடனே போய் பெருமாள்கிட்ட சேரணும் கிடையாது. நம்ம என்னதான் பண்ண முடியும்? நம்மளும் வாழ்ந்தாகணும். நம்மளும் சாதாரணமான ஒரு ஆப்டால், நம்மளும் சாதாரணமான மானிட ஜீவன். நமக்கு தெரிஞ்சதான் ஏதோ ஒரு பக்தி. எங்க சத்சங்கம் நடக்கிறதோ ஓடி போய் எங்க கேட்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு நிலைமை. வேற என்ன பண்ண முடியும்? வேற என்ன நமக்கு தெரியும்? இதைத்தான் வெளியில இருக்கிறவா, உள்ள இருக்கிறவான்னு தான் எப்படி இருந்தாலும் நமக்கு கிடைக்கும். இதுக்குதான் ஃபர்ஸ்ட் கிளாஸா ஒரு உதாரணம் சொல்றது உங்களுக்கு. வாத்சல்யம், சௌலபியம், சௌசீல்யம், இது மூணு பெருமாள்கிட்ட இருக்கு. முதல்ல இன்னைக்கு வாத்சல்யத்தை பத்தி பேசுவோம். வாத்சல்யம்னா என்ன? அவர்கிட்ட இருக்கு, நமக்கு தெரியாது. ஒரு கன்று வந்து, ஒரு பசு வந்து கன்றை ஈன்றெடுக்கிறது. அந்த கன்றை ஈன்று எடுத்த உடனே அந்த பசு வந்து அதுகிட்ட இருக்கிற அத்தனை அழுக்கையும் தன் நாக்கினாலேயே நீக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் அதனுடைய பசியை போக்குவதற்கு அந்த பசுவை தன் பாலை கொடுக்கிறது. அந்த கண்ணுக்குட்டிக்கு எந்த விதமான கஷ்டம் வரக்கூடாதுன்னு தன் ரெண்டு கொம்புனால அதை பாதுகாக்கிறது. இதுதான் உபாயம் பெருமாள். பெருமாள் எப்படி இருக்காருன்னா, நம்ம அவர் இந்த ஜீவன்லாம் அவரது. ஏதோ அப்பா அம்மா கல்யாணம் ஆச்சு, நம்ம ஒன்று பிறந்துட்டோம், அது வேற பிரகரணமே வேற. ஆனா இந்த ஜீவன் அவரது. இந்த ஜீவன் உற்பத்தியாக வெளியில வந்தோடனே காக்கிறது அவரது. உணவு கொடுத்து உடை கொடுத்து நம்மளை எப்படியெல்லாம் வழி நடத்தணும் செல்றது அவரது.
அவருக்கு எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாம வைக்கிறது தான் அவருது. இதுல நம்மளது என்னது? ஒண்ணும் கிடையாது. இதைத்தான் ஆண்டாள் ரொம்ப அழகான முறையில உபாயம், வாத்சல்யம். நீங்க நினைச்சாலும் நினைக்காட்டி போனாலும், ஸ்லோகம் சொன்னாலும் சொல்லாட்டி போனாலும், அவரை பிரார்த்தனை பண்ணாலும் பண்ணாட்டி போனாலும், அவருடைய வாத்சல்யமானது காத்தே தீரணும். சங்கல்பம். ராமன் ஒரு ஒரு இடத்துல இப்படிதான் சொல்றார். அவன் ஒரு தடவை என்ன சரணாகதி பண்ணிட்டானா அவனை காக்கிறது என்னுடைய விருத்தம். இதைத்தான் பகவான் கை கொண்டிருக்கிறார். எங்கென்னெல்லாமோ ஓடி வந்து இன்னைக்கு இந்த சத்சங்கத்துல கலந்துக்கிறோம்னா அவளுக்கு எப்பேற்பட்ட பாக்கியம் இருக்கணும். கஷ்டங்கள் இருக்கும், கஷ்டங்கள் வரும், கஷ்டங்கள் வருகிறதுக்கு தான் வாழ்க்கையே. ஆனால் அது நிரந்தரம் இல்லை. கண்டிப்பா சொல்றேன், பகவான் எதிர்க்க சொல்றேன், அது நிரந்தரம் இல்லை. அந்த கஷ்டங்கள் ஒரு நாள் நிவர்த்திக்கப்படும். ஏன்னா அவனுடைய வாத்சல்யம். எப்படி விட்டு விட்டுருவான்? நான் அத்தனை பேரையும் எப்படி விடுவான்? எதுக்காக இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம்? எதுக்காக நம்ம பேசுறோம்? எதுக்காக இந்த மாதிரிலாம் சத்சங்கத்துல எல்லாரும் ஸ்லோகம் சொல்லி இந்த மாதிரி பாசுரங்கள்லாம் சொல்றோம்? ஏன்னா உள்ள இருக்கிறவர் சாதாரணமா ஏதோ நம்மளும் வந்து பொழுதுபோக்காக செஞ்சுட்டு போறோங்கிறதுக்காக. ஒவ்வொரு நாளுமே நம்ம இங்க வந்து உட்கார்ந்துக்கிறது எதுக்காகன்னா அவன் திருவுள்ளம், அவன் கடைக்கண், அவனுடைய திரு பார்வை நம்ம மேல படாதா? அந்த மாதிரி ஏக்கத்திற்குத்தான். அந்த ஏக்கமானது ஆண்டாளுக்கு இருந்தது. ஆண்டாளுங்கிறவ கோத நாச்சியார், அவர் தாயார். அதனால அவ எல்லா ஜீவன்களுக்கும் இப்படி இருக்கணுமேங்கிறதுக்காகத்தான் உள்ள படுத்துக்கிறவனுடைய எண்ணங்கள், வெளியில இருக்கிறவனுடைய எண்ணங்கள், இது ரெண்டும் சேர்ந்து உபாயம் கிருஷ்ணன். நமக்கு மோட்சம்தான் பிரதானம். தூக்கங்கிறது கிடையாது. தூக்கங்கிறது நமக்கு டயர்டா இருக்கும்போது நம்மளாவே படுத்துக்கிறோம். ஒரு பத்து நிமிஷம் படுத்துக்கிறோம், ஒரு மணி நேரம் படுத்துக்கிறோம், அதான் தூக்கம். பட் நிரந்தரம் கிடையாது. இதைத்தான் உபாயமா வச்சு கிருஷ்ணானுபவம் சொர்க்கானுபவம் எல்லாம் வச்சு சொர்க்கம்ங்கிறது என்னன்னா தூக்கம் சொர்க்கம் கிடையாது. நம்ம எப்போதும் பகவானிடத்தில் அன்பு செலுத்தணும், நிறைய ஸ்லோகம் சொல்லணும், நிறைய பிரார்த்தனை பண்ணணும். இதை பண்ணாலே நவகிரகாதிகள்லாம் ரொம்ப பயப்படுவாங்க. ஐயோ கிட்டே போக முடியாது, இப்போ அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம், இவனை என்ன பண்ணலாம், அவனும் பகவான்கிட்ட இருக்கான், என்ன பண்ண முடியும், ஒன்னே ஒன்று செய்யலாம், எங்கேயாவது தடுக்கி இருக்கி ஒரு கல் மாதிரி தடுக்கி கீழே விழ செய்யலாம், வேற ஒன்றும் பெரிய உபாயமா நான் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறார். ஆகவே இந்த பாசுரமானது ரொம்ப அபூர்வமான பாசுரம். இந்த எண்ணங்கள் மாறுபட்ட எண்ணங்கள், வெளியில இருக்கிறவா உள்ள இருக்கிறவா, இதை நம்ம இப்படியும் கூட எடுத்துக்கலாம். ஜீவன் பெருமாளது, ஆத்மா அந்தராத்மா பரமாத்மா நமக்குள்ளேயே இருக்கார். ஆத்மாமே சுத்தியந்தாம், அந்தராத்மாமே சுத்தியந்தாம், பரமாத்மாவே சுத்தியந்தாம். இந்த சுத்திங்கிறது நம்ம எண்ணம். எண்ணம்ங்கிறது ஒரு பார்ட்டே கிடையாது. அது ஒரு எங்க இருக்குன்னு கண்ணிலேயே பிடிக்க முடியாது. எண்ணங்கள், அந்த எண்ணங்கள் கிருஷ்ணானுபவம், அதுதான் சொர்க்கானுபவம். ஆகவே ரொம்ப அபூர்வமான இந்த பாசுரத்தோடு இந்த நாளை பெருமாள் இந்த ஆண்டாளுடைய எண்ணப்படி துவங்குகிறோம். ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிமகீசாம் கோ பிராமணஸ்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.